ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலில் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் மூணு எடுத்திருக்கேன். அதே மீடியம் சைஸ் தக்காளி மூணு எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வெங்காயம் தக்காளி ரெண்டுமே வந்து நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இது மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு பல் பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூனு சோம்பு, ஒரு பெரிய இந்த சைஸ் அளவு இஞ்சி, ஒரு ரெண்டு துண்டு பட்டை, நாலு லவங்கம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரே ஒரு மராட்டி முக்கு. இது வந்து தாளிக்கிறதுக்கு. ஒரே ஒரு சின்ன கைப்பிடி அளவு புதினா, அதே அளவு கொத்தமல்லி. இது வந்து கடைசியாக தாளிக்கிறதுக்கு. அரை மூடி தேங்காய். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து இரு தேவையான பொருளெல்லாம் போட்டு நம்ம வதக்கிட போகிறோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி வந்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். சோம்பு, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இதை வதக்கிட்ட பிறகு பார்க்கலாம். இந்த அளவு வதங்கினா போதும். கண்ணாடி பக்குவத்தில் வதங்கியிருக்கு. இதை வந்து ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இதை ஆற நேரத்தில் நம்ம தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். வதங்குற நேரத்தில் இட்லி ஊற்றி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்க்கலாம் இட்லி குருமாவை. தேங்காவை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா மைய அரைச்சிக்குங்க. கொர கொரன்னு இருந்தால் டேஸ்ட் இருக்காது. நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம். நல்லா மைய அரைச்சிக்கணும். கொர கொரன்னு இருந்தாலும் நல்லா இருக்காது. நான் வந்து பச்சை மிளகாய் ரெண்டு எடுத்திருக்கேன். இந்த பச்சை மிளகாய் வந்து நல்ல காரம், அதனால் நான் ரெண்டு எடுத்துருக்கிறேன். மிளகாத்தூளும் நான் போட போகிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவை, அந்த பச்சை மிளகாயோடைய காரத்தன்மை எப்படி இருக்கோ பார்த்து அதை மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா அரைச்சிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மையம் இருக்கணும். இப்போ அதை அரைச்ச விழுதை வந்து கடாயில் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ சிக்கன் அதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, காரம். நீங்கள் நான் காரம் லிமிட்டாக சாப்பிடுவோம். கொஞ்சம் அதிகமாக வேணால் கொஞ்சம் அதிகமாக பார்த்துங்க. பச்சை மிளகா காரத்தை பார்த்து நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம.
இது நல்லா வெந்து பச்சை வாசனை மிளகாத்தூள் வாசனை போன பிறகு தாளித்து கொட்டி நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய் அரைச்சதை ஊற்றிக்கலாம். இந்த குருமாவில் எத்தனையோ வகை இருக்குது. இது நான் செய்கிற மெத்தட். இது இப்போ வந்து நான் வெங்காயம் தக்காளி ஒன்றா போட்டேன். தக்காளி லாஸ்ட்டாக நம்ம தாளித்து கொட்டும் போதும் தக்காளி வந்து போடுவாங்க. அந்த மாதிரியும் ஒரு முறை இருக்குது. நான் இன்னும் ஒரு முறை அதை செய்யும் போது அதை நான் காட்டுறேன். சிக்கன் வந்து கால் மணி நேரத்தில் வெந்துடும். அதே நேரம் அந்த கால் மணி நேரத்தில் அந்த மிளகாத்தூள் பச்சை வாசனையும் போயிடும். அந்த வேகும் போது உப்பு காரம் நீங்கள் பார்த்துங்க. கொஞ்சம் காரம் கூடுதலாக இருந்தால் தான் நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது தேங்காய் இனிப்புத்தன்மை இருக்குது, அது காரம் வந்து அடிச்சிடும். அதில் கொஞ்சம் தூக்கலாக கொஞ்சம் காரம் இருக்கணும். கால் மணி நேரம் ஆயிடுச்சு. சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். அதுக்கு நடுவில் இட்லியும் வெந்துடுச்சு. அவை பறக்க சுட சுட இட்லி ரெடி. இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போது ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு மராட்டி மொக்கு, அரை ஸ்பூன் சோம்பு. சோம்பு பொரிஞ்சிடுச்சு. கொத்தமல்லி, புதினா, இதை லேசாக ஒரு வதக்கு வதக்கி எடுத்து அதில் கொட்டிக்கணும். இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு காரம் ரொம்ப அதிகமாக போச்சு, சாப்பிட முடியல, காரம் கம்மியாக சாப்பிட்றாருன்னா நீங்கள் இதில் வந்து ஒரு தக்காளியோ ரெண்டு தக்காளி, நல்லா புளிப்பாக இருக்கிற தக்காளி ஒன்று ரெண்டு இதில் போட்டு வதக்கி எடுத்து கொட்டிட்டிங்கன்னா அந்த காரம் அட்ஜஸ்ட் ஆகிடும். இப்போ சிக்கன் வெந்துடுச்சு. இப்போ வந்து அரைச்ச தேங்காய் விழுது இதில் சேர்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குது. இப்போ தாளிச்சதை எடுத்து இதில் கொட்டிக்கலாம். தேங்காய் ஊற்றி ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது, டேஸ்ட்டு மாறிடும். சும்மா ஒரு கொதி வந்தவுடனே நிறுத்திட வேண்டியது தான். அவ்வளோதான், கொதி வந்துடுச்சு. குருமா ரெடி. சூடான இட்லி, சூடான குருமா காலை டிஃபனுக்கு இன்றைக்கி ரெடி ஆகிடுச்சு. நாங்களும் சாப்பிட போகிறோம். நீங்களும் இது எப்படி இருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.